நோவாவின் சந்ததிகளில் சேத்தின் குடும்பம் தொடர்ந்தபோது தேரா என்பவருக்கு ஆபிரகாம் என்ற மகன் பிறந்தார். ஆபிரகாம் வாழ்ந்த ஊர் என்ற நகரம் பல அந்நிய வழிபாடுகள் நிறைந்த இடமாக இருந்தது. அந்த சூழலில் இருந்தாலும் தேவன் ஆபிரகாமை தனியாக தேர்ந்தெடுத்து அழைத்தார். ஒருநாள் தேவன் ஆபிரகாமிடம், உன் நாட்டையும் உன் சொந்த மக்களையும் உன் தந்தையின் வீட்டையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்குப் போ என்று கட்டளையிட்டார். தேவன் ஆபிரகாமுக்கு மூன்று பெரிய வாக்குறுதிகளையும் கொடுத்தார். அவரை ஒரு பெரிய ஜாதியாக ஆக்குவேன், அவரின் சந்ததியை பெருக்குவேன், உலகமெங்கும் அவரால் ஆசீர்வாதம் உண்டாகும். ஆபிரகாம் தேவனை நம்பி உடனே கீழ்ப்படிந்தார். அவர் தனது மனைவி சராய் மற்றும் சகோதரன் மகன் லோத்துடன் சேர்ந்து கனான் தேசத்திற்கு பயணம் மேற்கொண்டார். கனானில் தேவன் அவருக்கு தோன்றி, இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு தருவேன் என்று மீண்டும் உறுதி அளித்தார். இந்த வாக்குறுதியின் நினைவாக ஆபிரகாம் அங்கே ஒரு பலிபீடம் கட்டி தேவனை தொழுதார். இவ்வாறு தேவனுடைய மக்களின் புதிய வரலாற்று பயணம் தொடங்கியது. ஆதியாகமம் 11:27, 32. ஆதியாகமம் 12:1, 9.